தலைவலி ஏற்படும். காலை எழுந்தவுடன் பிடரிவலி ஏற்படும். கிறுகிறுப்பு, படபடப்பு ஏற்படும். இளைப்பு, மூச்சு வாங்குதல் உண்டாகும். நெஞ்சு வலிக்கும், வியர்வை உண்டாகும். பரம்பரையாக வரும் இரத்த கொதிப்பு சில குடும்பங்களில் தொடர்ந்து வாரிசுகளுக்கும் வரலாம். அதிக உணவு உண்டு உடல் உழைப்பு இல்லாதவர்கள், மாமிச உணவு, கொழுப்பு உணவு அதிகம் உண்பவர்கள், பீடி சிகரெட் குடிப்பவர்கள், மது அருந்துவோர். வருடத்திற்கு ஒரு முறை அருகில் இருக்கும் மருத்துவரிடம் சென்று இரத்த கொதிப்பு இருக்கிறதா என பரிசோதனை செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி மிகவும் முக்கியம். பீடி, சிகரெட் மற்றும் மதுவை தவிர்க்க வேண்டும். மாமிசம், கொழுப்பு, உப்பு அதிகம் உள்ள உணவை தவிர்க்க வேண்டும். அருகில் உள்ள மருத்துவரிடம் சென்று இரத்த கொதிப்பு குறைக்கும் மருந்துகளை பெற்று தொடர்ந்து சாப்பிட வேண்டும். இரத்த கொதிப்பு நோய் உடையவர்கள் காலம் முழுதும் மருந்து சாப்பிட வேண்டும். இரத்த கொதிப்பு நோய் உடையவர்கள் முறையான மருத்துவம் மேற்கொள்ளாவிடில் இருதயத்திறன் குறைவு அல்லது இருதய தசைத்தளர்வு ஏற்படலாம். பக்கவாதம் போன்ற கடுமையான வாதம் எந்த நேரமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்படலாம்.